உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக சிறப்பா நடைபெறுது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாடுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு அழைப்பது உங்கள் தியா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உன் தென்பழனி தேடி திருநீரு பூசி நான் ஓடோடி வந்தேன்.
உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரிய அரும்பெறல் மரபின் பெரும் பெயர் முருகனுக்கு வரும் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரு நாட்களுக்கு அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெறுகிறது.
தமிழ் மற்றும் தமிழ் கடவுள் என்று தமிழர்கள் கொஞ்சி கும்பிடும் முருகன் என நம் பண்பாடுகள் கசிந்து தலைமுறைகளை தாண்டி சென்று நிலைக்கும்.